அனு, நீ எப்ப வந்த?
அவ அத்தான்னு வந்து சூப்பு கொடுத்தால அப்போவே வந்துட்டேங்க.
அது அனு, நீ எதுவும் தப்பா நினைக்காத அனு. அவ சின்ன வயசுல இருந்தே நான் அத்தான் தானே கூப்பிடுவா. அவ ஏதோ சூப்பு செஞ்சேன்னு கொடுத்தா, அதுக்கு நீ எது கோச்சுக்கிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் யார் கோச்சிக்கிறதுக்கு? எனக்கெல்லாம் ஒரு கோவமும் இல்லை. அவள் உங்கள் அத்தை பொண்ணு தானே, அவள் உங்களை அத்தான் தான் கூப்பிடுவான்னு எனக்கு தெரியுமே. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சூப்பு குடிங்க, சூப்பு ஆறிட போகுது.
ஏன்டி இப்படி பேசுற?
நான் எப்படி பேசுகிறேன்? நான் நல்லா தானே பேசிகிட்ருக்கேன். சரி, நீங்கள் சூப்பு குடிங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன்.
ஏன் நில்லு அனு, நான் பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ, எனக்கு வேலை இருக்குன்னு அர்த்தம். நான் தான் வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல, நான் உள்ளே போகணும்.
ஐயோ கடவுளே, இவ வேற இதை கேட்டுட்டாளா? இப்ப இவள வேற நான் சமாதானப்படுத்தணுமே. எல்லாம் இந்த சூப்பால வந்தது. யார் இப்ப சூப்பு கேட்டாங்கன்னு கொண்டு வந்து வச்சிருக்காளோ. எனக்கு சூப்பும் வேணாம் ஒன்றும் வேணாம். இவ வந்ததுல இருந்து என் நிம்மதியே போயிடுச்சு. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
என்னடி இவ்வளோ நல்லா ரெடியாகி உக்காந்துருக்க, எங்கேயாச்சும் வெளியே போக போறியா?
ஆமாக்கா, என் ஃப்ரெண்டு வனிதா இருக்கால, அவள் மீட் பண்ணலாம் வாடின்னு கூப்பிட்டுருந்தா. அதனால ஒரு காஃபி ஷாப்க்கு வர சொல்லியிருக்காக்கா. அதுதான் போகணும். அவள் கால் பண்ணுறேன்னு சொன்னா, கால் பண்ணதுக்கப்புறம் கிளம்பணும். அதான் ரெடியாகி உட்காந்துருக்கேன்.
ஓ அப்படியா, சரிம்மா போயிட்டு வா. நீயும் வீட்லேயே எவ்வளோ நேரம் இருப்ப, போயிட்டு வா அந்த மாதிரி ரிலாக்ஸா.
ம் ஆமாக்கா. சரி, எங்கே கயல் காணோம், கனி காணோம், ரெண்டு பேருக்கு இன்னைக்கு லீவ் தானே, என்ன பண்ணுறாங்க உள்ள?
கனி ரூமில் தான்டா இருக்கா, ஏதாச்சும் விளையாடிட்டு இருப்பா, இல்லைன்னா ஏதாவது மொபைல் நோண்டிட்டு இருப்பா. அந்த கையில் துணி துவைக்க சொன்னேன், அதை தான் உட்காந்து துவைச்சிட்டு இருக்கேன்னு போனா. எப்போ போனா தெரியுமா துணி துவைக்கிறேன்னு, இன்னும் உள்ளே வரல. ஐயோ, இவக்கு இந்த பிள்ளைகிட்ட ஒரு வேலை சொன்னால் எவ்வளோ நேரம் எடுத்துக்குது தெரியுமா?
ஓ சரிக்கா, சரி விடுங்க, செய்யட்டும். அதான் செய்யறாளே, அதே பெரிய விஷயம்தான். சரிக்கா, நான் அப்படியே கிளம்புறேன், போயிட்டு வரேன். வரப்ப ஏதாவது வாங்கிட்டு வரணுமாக்கா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, பிள்ளைக்கு மட்டும் எதாவது சாப்பிட வாங்கிட்டு வா போதும். காஃபி ஷாப் தானே போகிற, அங்கேருந்து எதாவது பப்ஸ் மாதிரி எதாவது வாங்கிட்டு வா, வாசையாக சாப்பிடுவான். வேறெல்லாம் எதுவும் வேண்டாம், பத்திரமா போயிட்டு வா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. சரிக்கா, பாய்.
ஆ சரிம்மா.
என்னடி செல்லம், என்ன ஃபோன் பண்ணிலாம் வர சொல்லியிருக்கா, அதிசயமா இருக்கே. நீ ஏன் ஃபோன் பண்ணி வர சொல்லவே மாட்டியே?
அது ஒரு குட் நியூஸ் சொல்கிறதுக்காக தான் வர சொன்னேன்.
என்னடி குட் நியூஸ் சொல்லு.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்னடி ஸ்வீட் எல்லாம் கொடுக்குற? என்ன குட் நியூஸ்னு ஃபர்ஸ்ட் சொல்லு, அப்பதான் நான் எடுத்துப்பேன்.
எனக்கு ஜாபு கிடச்சிருச்சு. நானும் கம்பெனிலே ஜாயின் பண்ணிட்டேன்.
அட பாருடா, என்னடி இப்பதான் நீ பேப்பர் போடுறேன்னு சொன்ன, உடனே ஜாபே கிடைச்சிருச்சுன்னு சொல்ற. பரவாயில்லையே, எங்க ஊருக்கே வந்துட்ட.
இல்லைங்க, ஏன்னா நான் வேலை விட்டுட்டு வந்து அங்கே இருக்கேன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சந்தேகம் வரும். அதனால தான் முதல்ல ஒரு ஜாப் நம்ம தேடிக்கணும்னு அனு கிட்ட சொல்லியிருந்தேன். அவள் வந்து பார்த்துட்டு சொன்னால் உடனே வந்து இன்டர்வியூக்கும் கூப்பிட்டாங்களா. நமக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதனால் ஓகே, அதனால செலக்ட் ஆகிட்டாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இனிமேல் நான் அண்ணா அண்ணி கூடவே இருந்தாலும் அவங்களுக்கு எந்த டவுட்டுமே வராதுல்ல. அதனால தான் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணிக்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட சொல்லி தான் அண்ணா கிட்ட பேச சொல்லணும். நம்ம விஷயத்த பேச ஆரம்பிக்கணும்ல.
அட ஆமாடி, நீ தான் முதல்ல வந்து உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும். எனக்குன்னா அந்த பிரச்சனை இல்லைல்ல. எனக்கு எங்கள் அண்ணா மட்டும் ஒத்துக்கிட்டா போதும், மற்றவங்களாம் ஒத்துக்கணும் நான்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். எனக்கு எங்கள் அண்ணா சம்மதம் இருந்தால் போதும். ஆனால் உனக்கு அப்படி இல்லைல்ல, அப்பா அம்மா அண்ணா அண்ணின்னு எல்லாரும் சம்மதிக்கணும். முதல்ல நீ தான் சம்மதம் வாங்கணும்.
ஆ பாரா, கரெக்டு தாங்க. நான் முதல்ல எங்கள் அண்ணிக்கிட்ட சொன்னால் எங்கள் அண்ணி எப்படி இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் அந்த அளவு எதிர்ப்பு இருக்கும் அப்படின்னு தெரியலங்க. எதிர்ப்புலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம்.
சரி சரி, வேலை கிடைச்சது வீட்டில் சொன்னியா இல்லையா?
இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்லலை. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் சொல்லணுன்னு இன்டர்வியூ முடித்து செலக்ட் ஆன உடனே உங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை தான் மீட் பண்ணி உங்களுக்கு தான் ஸ்வீட் கொடுக்குறேன். இனிமேல் வீட்டுக்கு போய் சொல்லிக்கலாம் எல்லார்கிட்டையும்.
பாரா.
சரி, கயல் எப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன, அவன் நல்லா தாண்டா இருக்கா.
அனு வேறு ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னாங்களே, இதெல்லாம் சரியாக போச்சாங்க?
அதை ஏண்டி கேட்குற? ஐயோ, அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் போனால் அடுத்து அவங்க அத்தை பொண்ணை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காங்க. இன்னும் அது வேற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பாவம், நேற்று தான் வந்து ஒரே புலம்பல் அவன் என்கிட்ட. எனக்கு அவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. பார்த்துக்கலாம்.
ஓ சரி சரி.
எதுக்குடி இப்படி பார்க்குக்கெலாம் போகலான்னு கூட்டிகிட்டு வந்த? அடப்போடி, காஃபி ஷாப்பில் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது சொல்லு. அதான் சும்மா போய் பார்க்கில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலான்னு தான் கூப்பிட்டேன். வா, இப்போ என்ன போயிட்டு வீட்டில் போய் என்ன பண்ண போகிற? வந்து உட்காரு வா. ஏய் உட்காருடி, ஏன் நின்றுட்டே இருக்க? ஏய் சும்மா தான், இவ்வளோ நேரம் காஃபி ஷாப்பில் உட்காந்து தானே இருந்தோம். கொஞ்ச நேரம் அப்படியே நிற்கிறேனே, சுற்றி பாரேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்கு. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குடி பார்க்கவே. அங்கே இருக்கிறது பார்த்தா சந்தோஷ் மாமா மாதிரியே இருக்கே. யாரோ ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அவரு தானா இல்லை வேற யாராவது இருக்குமோ? என்னடி இவ்வளோ ஷாக்காக அவங்களையே பார்த்துட்டு இருக்க? ஒரு கப்புள்ஸ் எப்படி பார்க்காத, அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க உன்ன? ஏய் அவங்கள பார்க்கறதுக்கு எங்கள் சந்தோஷ் மாமா மாதிரியே இருக்காருடி. என்னது சந்தோஷ் மாமாவா? அது யாரு? ஏய் அவர் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் இருக்காருல்ல, எங்கள் மாமாவோட தம்பிடி. இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எங்கள் அக்கா ஆசைப்படுறா. நானுமே இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு எய்மோடு இருக்கேன். இவர் என்னன்னா இங்கே வேற யாரோ ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுதான் யாராக இருக்கும்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டே நிற்கிறேன். ஏய் ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோ என்னவோடி. என்ன லவ்வா? நீ வேற, நான் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். யாரை கேட்டு இவர் லவ் பண்ணுறாரு? என்னை விட்டு இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறாரா? அவரை பாரு நான் என்ன பண்ணுறேன்னு. ஏய் சும்மா இரு உஷா, வந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? எதா இருந்தாலும் நீ வீட்டில் போய் பார்த்துக்கோ, இங்கே போய் எதுவும் கேட்காதடி. நீ சும்மா இருடி, நான் வீட்டில் பக்கத்தில் போனால் கூட நின்று பேச மாட்டார். எவ்வளோ தைரியம் இருந்தால் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுவார். இவரை தான் நான் லவ் பண்ணுறேன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? ரொம்ப தான் ஓவராக பண்ணுறாங்க. இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு.
ஏய் செல்லக்குட்டி, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமாடி? முன்னெல்லாம் நம்ம எவ்வளோ ஜாலியாக உட்காந்து பேசுவோம். இங்கே வந்ததுலேருந்து பேசவே டைம் கிடைக்க மாட்டேங்குதுடி. இனிமே வீக்லி வீக்லி ஒரு நாள் இப்படி வந்துடணும், ஓகேவா?
<laughs> சரிங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம். நானும் தான் உங்களை மிஸ் பண்ணுறேன். என்ன பண்ணுறது? சரி, சீக்கிரமாக வீட்டில் விஷயத்தை சொல்லி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம மிஸ் பண்ண மாட்டோம்ல.
<laughs> ஆமாடி, அந்த நாளுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் சரி, இன்னும் மீட் பண்ணுறதுக்கு 1 வீக் ஆகும்ல, அது வரையும்.
அது வரையும் முழுசாக சொல்லுங்க.
ஏய், உண்மையாகவே நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு புரியல?
<laughs> புரியலை.
ஏய், வர வர உனக்கு கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சுடி, ரொம்ப சேட்டை பண்ற. இரு இரு பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கோங்க.
சந்தோஷ் மாமா.
ஹாய் உஷா, சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாமா? யாரோ ஒரு பொண்ணு கூட உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க.
ஹலோ, பார்த்து பேசுங்க. நான் யார்கிட்ட பேசினா உங்களுக்கு என்ன? நான் யார்கிட்ட வேணாலும் பேசிட்டு இருப்பேன், ஏன் இஷ்டம். அது கேட்க நீங்க யாரு?
என்ன நான் யாரா? நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு முடிவோட இருக்கேன். நீங்க என்னன்னா வேற யாரோ ஒரு பொண்ணுகிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. யார் இவ?
என்னது கல்யாணமா? <laughs> நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? நான் அதுக்கு சம்மதிக்கணும் தானே. நீங்க மட்டும் ஆசை வச்சா போதுமா? நான் ஆசைப்பட வேண்டாமா?
ஏங்க, யாருங்க இந்த பொண்ணு?
நான் தான் சொன்னல, எங்க அண்ணியோட தங்கச்சின்னு ஒருத்தி உட்காந்து என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான்னு, அவ தான் இவ.
ஓ, அவளா? நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க.
ஏய் யாரடி நீ? இங்கே பாரு, நான் தான் இவர் என்னோட மாமா. அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற உரிமை எனக்கு தான் இருக்குது. அவர் உன்னை லவ் பண்ணுற மாதிரி ஏமாத்திட்டு இருக்காரு சரியா? அவர் என்ன தான் கல்யாணம் பண்ணிப்பாரு, நீ நம்பி ஏமாந்துராதடி.
ஓ அப்படியாங்க மேடம், சரி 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 சரி. அவர் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு அவர் முடிவெடுக்கட்டும், அதில் நீங்கள் ஒன்றும் தலையிடாதீங்க, சரியா?
ஏய் இப்போ எதுக்குடி இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்கார்ற? போடி போய் அந்த பக்கம் தூரமாக உட்காரு.
ஏய் நீ வாடி செல்லக்குட்டி, இன்னும் வந்து என் பக்கத்துல உட்காரு, அவ என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
ஆமாம், ரொம்ப ஓவராக தான் போகிறீங்க.
மேடம், எனக்கு உங்க மேல எந்த விருப்பமும் இல்லை. நீங்களா ஆசையை வளர்த்துக்கிட்டா நான் எதுவும் பண்ண முடியாது. இவ பேரு பிரியா, நான் இவ்வளோதான் லவ் பண்றேன், இவ்வளோதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க.
ஹாய் உஷா, எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும். இவர் உங்களை பற்றி நிறையவே சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரச்சனையை பண்ணி பிரிக்கணும் அப்படின்லாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. அது நடக்கவே நடக்காது. ஏன்னா நாங்கள் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணுறோம், சரியா? அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியுங்க. அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து எதுவுமே இன்டர்ஃபியர் ஆகவே முடியாது. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள்.
ஏய் என்னடி, நான் உஷா, என்கிட்ட நீ திமிரா பேசுறியா? நான் என்றைக்குமே நினச்சதை நடத்தி காட்டுவேன் தெரியுமா? பார்த்துக்கிறேன்டி. இவரை வந்து நான் தான் கல்யாணம் பண்ணி வேணா எழுதி வச்சுக்கோ.
அப்படியாம்மா? All the best, all the best. நீ முடிஞ்சதை ட்ரை பண்ணிக்கோ, அது எப்பவும் நடக்காது.
இருடி, இவ்வளோ திமுறாவா பேசிகிட்டு இருக்க? நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணாலும் எப்படி நீ அவரை கல்யாணம் பண்ணுறன்னு நான் பார்த்துறேன்டி.
சரிங்க உஷா, கிளம்புறீங்களா? எங்களுக்கே ப்ரைவேட் டைம் கொஞ்சம் தான் கிடைக்குது. சும்மா வந்து எங்கள் ப்ரைவசியில் தலையிட்டுட்டு கிளம்புங்க கிளம்புங்க, காற்று வரட்டும்.
ஏய் வாடி போலாம்.
ஏங்க இவ என்ன லூசாங்க? லூஸ் மாதிரி வந்து பேசிட்டு போறா.
ஐயோ நீ வேறடி, வீட்டில் இவ பண்ணுற காமெடிலாம் நீ பார்க்கணுமே. வந்து மாமா மாமா என்கிட்ட பேசுவா பாரு, எனக்கு கடுப்பாக வரும். இதில் வேற என் முன்னாடி கயல் மேலே பாசமாக இருக்க மாதிரி வேற நடிக்கிறாடி. அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு என் முன்னாடி நடிக்கிறா. ஆனால் அவள் பண்ணுறதெல்லாம் அப்பட்டமாக நல்லாவே தெரியுது. என்னமோ பண்ணுறதை பண்ணிட்டு போட்டும் போ, அவளால் முடியறத அவள் பார்த்துக்கிட்டோம்.
அப்போ உங்களுக்கு ஒரு காமெடி டைம் வீட்டிலே இருக்கு போலயே.
<laughs>